Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். 2026 என்னென்ன மாற்றங்களை என்னென்ன ஏற்றங்களை 12 ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறதுக்காக அதை பத்தின ஒரு ப்ரெடிக்ஷனை சொல்றதுக்காக நம்மளோட இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க தெய்வீக ஜோதிடர் முனைவர் ஐயா திரு AR Balakrishna Reddy அவர்கள். சார் வணக்கம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
சந்திக்கிறதுல
என் அன்பு Iraiva நேயர்களுக்கும் என் அன்பு சகோதரருக்கும் என் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம் சார். ரொம்ப நாள் ஆசை உங்களோட ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிறது, குறிப்பா அந்த ஜோதிடம் சார்ந்து நீண்ட கால அனுபவம், 9 தலைமுறையா ஜோதிடத்தினுடைய ஆய்வுகளை தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ இந்த 2026 எப்படி இருக்க போகுது அப்படின்னு மக்கள் மாதிரி நானும் ஆர்வமா காத்துட்டு இருக்கேன். பொதுவா சொல்லுங்க சார், ஏன்னா 2025 நிறைய மோசமான சூழல்களையும் நம்ம சந்திச்சிருக்கோம். அப்ப இந்த 2026ல என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்க போகுது, ஏற்றங்கள் என்ன இருக்க போகுது, மாற்றங்கள் என்ன இருக்க போகுது?
பொதுவாகவே இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நேயர்களுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். All the best. கிரகங்கள் எப்படி வேணாலும் போகலாம் சார். ஒவ்வொரு வருஷமும் தன்னுடைய இயல்பு வந்து மாற்றுறதே இல்லை. இயற்கை தன்னுடைய கடமையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
நிச்சயம்.
மனிதர்கள் தான் தன்னுடைய கடமையை செய்யறதுல தவறிடாங்க. 2026 வியாழக்கிழமை குருவாரத்தில் பிறக்குது. அதுலேயும் சுக்கிரனது ராசியான ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. அற்புதமான ஆண்டாக இருக்கும். ஆனால் நிறைய 365 நாளும் அனுபவம் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஏன்னா 2019 பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டிவிலையும் சோஷியல் மீடியாலையும் சொன்னோம், சார் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, இயற்கை அழிவுகள் வரும், நீரினால் நெருப்பினால் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் இப்போ கூட நேற்று நடந்த அந்த குண்டு வெடிப்புக்கு கூட நம்ம சொல்லியிருக்கோம்.
டெல்லியில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம்.
இந்த வருடம் 2026 எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு 365 நாளும் ஒரு அனுபவமாக இருக்கிறது எதற்காக அப்படின்னு நம்ம பார்க்கணும். ராஜகிரகங்கள் 3 மாறுது.
ஓகே.
ஒன்று வந்து வாக்கிய பஞ்சாங்கமாக திருக்கணித பஞ்சாங்கமாக சனி மாறிட்டாரா இல்லையாங்கிறதே ஒரு தொங்கல். அது எங்களுடைய ஆர்கியூமெண்ட்டுன்னு விட்டுருங்களேன். இருந்தாலும் ஆன்மீக உலகத்தில் கோவிலில் பண்ணுறாங்க, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆகவே சனிப்பெயர்ச்சி உண்டு. அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியப்படி 6/3/2026 காலையில் 8:24க்கு இருக்குது சனிப்பெயர்ச்சி.
சனி பெயர்ச்சி.
அது முதல் கிராண்ட் கல்லா ஓப்பனிங். சனிப்பெயர்ச்சியோட 2026 நம்ம ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கு அடுத்து குரு பெயர்ச்சி 1/6/2026 சாயந்தரம் இரவு 11 மணிக்கு ஆரம்பம்.
அதுக்கு அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் மாதம் 6/12/2026. ஸோ 3 ராஜகிரகங்கள் மாறும்போது ஒரு 6 மாதம் இப்படி இருக்கிற குரு 6 மாதம் அப்படி இருக்கு. ஒரு சில பேருக்கு சுகமாக இருக்கிறது அசுபமாக மாறலாம், அசுபமாக இருக்கிறது சுபமாக மாறலாம். இந்த காலகட்டத்தில் தான் நமக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் வருது. இது மட்டும் இல்லை, இந்த ஆண்டு பிறக்கும் பொழுதே தனுர் ராசியில் 4 கிரகங்கள் ஒரே வீட்டில். இதே மாதிரி தான் 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் 2019 இருக்கும்போது நமக்கு பிரச்சனைகள். இந்த வருஷம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 4 மாதமும் தனுசுல, மகரத்தில், கும்பத்தில், மீனத்தில் 4 மாதங்கள் 4 கிரகங்கள் ஒரே வீட்டில். கடைசியில் பார்த்தீங்கன்னா மீனத்தில் வந்து சனியும் செவ்வாயும் சேர்க்கை, சனியும் செவ்வாயும் பார்வை இப்படின்னு வரும்போது இயற்கை அழிவுகள், தீவிரவாதத்தால் பிரச்சனைகள், போர் பதட்டங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், இதை எல்லாத்தை விட நீரினால், நெருப்பினால், எலக்ட்ரிசிட்டியினால், தீயினால் பிரச்சனைகள் வரும்.
அப்போ இந்த வருடமும் நிறைய ஆபத்துகளை நம்ம சந்திக்க தயாரா இருக்கணும்.
ஆபத்துக்கள் விட ஒரு அனுபவம்னு வச்சுக்கலாமே. போர் பதட்டம் இருக்கும், போரினால் பிரச்சனைகள் வரும்.
நிச்சயமா.
அதை விட வேர்ல்ட் ட்ரேட் வார் அப்படிங்கிற பிரச்சனை வரும்.
உலக பொருளாதார யுத்தம்.
உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லணும் நான். இது வந்து இப்போ 2019 தான் இந்த வார்த்தையெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். சுனாமினா நமக்கு யாருக்கா தெரியுமா?
தெரியாது, வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு.
அப்போ அதே மாதிரி தான் வேர்ல்ட் ட்ரேட் வார்னா இது வரைக்கும் நமக்கு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கம் எல்லாம். ஆனால் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப அப்படியே கொக்கி போட்டு நிறுத்தின மாதிரி அப்படியே நிற்கிறோம்.
அப்ப மக்கள் எவ்வளவு கவனமா இருக்கணும் பொருளாதார ரீதியில, குறிப்பா ஒவ்வொருத்தவங்களுடைய அவங்களுடைய வங்கி கணக்கு, செலவு வளவுல எல்லாம்.
சார். ஒரு அடிப்படை பிரச்சனை வந்து தங்கம் சார்.
அப்ப தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா சார்?
பெண்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து குரு வந்து உங்களுக்கு உச்சமடைய போகிறார். உச்சமடையும் போது நிச்சயமாக தங்கம் விலை ஏறத்தான் செய்யும்.
அப்ப தங்கத்துல முதலீடு தாராளமா பண்ணலாம்.
முதலீடு பண்ணுறது வந்து எப்போவுமே பிஸ்னஸ், அது வியாபாரம். அந்த வியாபாரத்தில் முதலீடு பண்ணுறது உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன கிரகங்கள் நடக்குதுன்னு பார்த்து பண்ணுமே ஒழிய share market, bullion market, silver market இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது மிக கவனமாக பண்ணணும். மார்க்கெட் ஏறுங்கிற ஒரு அசம்ஷனில் நீங்கள் பண்ணும்போது அது ரெசிப்ரோக்கலாக நெகட்டிவாக இருந்ததுன்னா பாலகிருஷ்ண ரெட்டியார் தான் சார் சொன்னார் அப்படின்னா இது பிஸ்னஸ், இது வேறு.
கண்டிப்பா கண்டிப்பா
இது நான் சொல்கிறது ஜோதிடம்.
கண்டிப்பா.
இந்த வருஷம் உங்களுக்கு குரு அங்கே மட்டும் இல்லை, சிம்மத்துக்கு அதிச்சாரமாக போக போகிறார். அதுதான் கொடுமை. இப்போ நீங்கள் இந்த நிகழ்ச்சி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ நவம்பரில் எடுக்கிறோம். குரு வந்து உச்சத்தில் இருக்கார், மீண்டும் வக்கரமாகி யதாஸ்தானமாக மிதுனத்துக்கு போகிறார். மிதுனத்துக்கு போன பிறகு தான் 1/6/2026 மறுபடியும் பெயர்ச்சி. அப்போது இவ்வளவு மாற்றங்கள் மக்களுக்கு எப்படி இருக்கும்? நிதானமாக பொறுமையாக இருக்கணும். தேவையில்லாத விரயங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் சொன்ன மாதிரி நான் அதை வாங்குறேன், ஏதோ ஒரு 2 ரூபா கிடைக்குமா சார், குடும்பத்தை காப்பாற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. நிதானமாக யோசனை பண்ணி தெளிவாக தெரிஞ்சு படிங்க.
ஒரே ஒரு கேள்விதான், எந்தெந்த ராசிக்காரர்கள் முதலீடு செய்யும்போது கவனமா இருக்கணும்? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி குரு, சனி இவங்களுடைய பெயர்ச்சினால் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது அப்படின்னு நீங்க ஒரு அவங்களுக்கு அறிவுறுத்துறீங்க.
எல்லா ஜோதிடர்களும் ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு 5 நட்சத்திரம் நல்லா இருக்குது, 5 ராசி நல்லா இருக்குது, இது பொது பலன்.
பலன்.
என்ன உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன மகாதிசை நடந்துக்கிட்டு இருக்கு? ஏழரை சனியா, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கண்டக சனியா, ராகு திசை நடக்குதா, இப்போ மகாதிசை உங்களுக்கு கொடுக்குற திசையா கெடுக்கிற திசையா, இதெல்லாம் பார்க்கணும் சார்.
நிச்சயமா சார்.
ஜென்ரலாக நான் போயிட்டு சூப்பர் சார், மேஷம் ரொம்ப பிரமாதம், மிதுனம் ரொம்ப டாப்பு, கடகம் அதை விட பிரமாதம், இது பொதுவான பலனு. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
நிச்சயமா.
இந்த ஜென்ரல் ப்ரிடிக்ஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் தொழில் பண்ணுறதோ வருமானம் பண்ணுறதோ, இப்போது நம்ம ராசி பலன் பார்க்கறது எதுக்காகன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்கோம், எத்த தின்னா பித்தம் தெளியும்னு இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம்.
கண்டிப்பா.
சார் நீங்கள் போயிட்டு வாங்க, வேலை கிடைக்கும், தொழில் கிடைக்குமா கிடைக்கும், வெளிநாடு போகலாமா போகலாம், படிக்கலாமா படிக்கலாம், கல்யாணம் ஆகுமா ஆகும் அப்படின்னு நாங்கள் பூஸ்ட் பண்ணுறது எதுக்காகன்னா உங்களை மனோ தைரியத்தை தர்றதுக்காக. ஆனால் the real prediction based on your horoscope.
கண்டிப்பா.
அதில் பார்க்கும்போது தான் உங்கள் ஸ்ட்ரென்த்து என்ன, பலம் என்ன, பலவீனம் என்ன, அதை பார்த்து சொல்லலாம்.
தனிப்பட்ட நபரினுடைய ஜாதக அமைப்பு அவங்களுடைய கிரக நிலையை பொறுத்து அவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஏற்ற மாற்றங்கள் அமையும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு தான் 2026 இவ்வளவு மாற்றங்கள் இருக்கே.
நிச்சயமா.
பொதுவாக சொல்லிட்டு போயிடலாம் சார் 2026 சூப்பர் சார். இப்படிப்பட்ட கால மாற்றத்தில் தான் உங்களுக்கு நமக்கு இது வருது எலெக்ஷன்.
அப்ப நீங்க சொன்னீங்க கால சூழ்நிலைகள்ல மாற்றம் இருக்கும், பொருளாதாரத்துல ஒரு பெரிய யுத்தம் இருக்கும், தேர்தல் நடக்க போகுது, அடுத்ததா என்னத்தை எதிர்பார்க்கலாம்?
நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால், தலைவர்களுக்கு பயணத்தால் உயிருக்கு ஆபத்து கண்ட காலங்களாக இருக்கும்.
உயர் தலைவர்கள்
யாரா இருந்தாலும் சரி, நம்ம எந்த கட்சிக்காரனும் கிடையாது. அப்போ பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். வேற்று மொழி இனத்தவர்களால் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
கண்டிப்பா.
சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ரெண்டு, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வறட்சி பீரியடு இந்த சித்திரை மாதத்தில் வரும். இப்போ வெள்ளம் அப்படின்னு இருக்கும்போது அப்போ உங்களுக்கு வறட்சி, வெயில் அதிகமாக இருக்கும், வெப்பம் அதிகமாக இருக்கும், நீர் பஞ்சம் வரத்தான் செய்யும்.
ம்.
ஆகவே சனி செவ்வாய் சேரும் காலத்தில், மீனத்தில் குருவோட வீட்டில் சேரும் காலத்தில் மிக கவனமாக இருக்கும்.
நிச்சயமா சார்.
ரெண்டாவது சார், உங்களுக்கு அதை தான் அந்த லாஸ்ட் டாபிக் ஒன்று எடுத்தேன். 2031 ரிஷபத்துக்கு சனி மாறும் வரைக்கும் இந்த மாதிரி ப்ரிடிக்ஷன் நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும், வேறு வழியே இல்லை. ரிஷபத்தை வந்து சனீஸ்வரர் மாறிட்டாரு அப்படின்னா அதோட இந்த பயமுறுத்துறது எப்போ பார்த்தாலும் ஒரு வைப்ரண்டிங்காகவே இருக்குது.
ம்.
ஒரு வார பலன், வருஷ பலன், மாத பலன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வைப்ரண்ட்டாகவே இருக்குது. முன்னாடிலாம் போனோமா, வேலை செஞ்சோமா, வீட்டுக்கு வந்தோமா, படுத்து தூங்கினோமா. இப்போ அப்படி இல்லை. சம்பாரிச்ச பணத்தை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே திக்குமுக்காடி போகுது நமக்கு.
கண்டிப்பா. அப்ப என்ன நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்கலாம்? என்னென்ன சின்ன மாற்றங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க?
மனிதன் மட்டும்தான் ஜோதிடம் பார்க்குறான். மிருகங்களோ பறவைகளோ இயற்கைகளோ எதுவுமே ஜோதிடம் பார்க்கறாரு. தன்னுடைய கடமையை தான் செய்து இயற்கையோடு ஒட்டி வாழ பழகிக்குது. ஆகிய கிரகங்கள் செயல்படலை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, கிரகங்கள் தன்னுடைய கடமைகளை செஞ்சும் போது பெயர்ச்சிகள் இருக்குது. அந்த பெயர்ச்சிகள் நமக்கு சாதகமாக இருக்கிறத வச்சு பயணம் செல்ல பழக்கணும். இப்போ மேலதிகாரிகள் தொல்லை இருக்குது, ரெக்கக்னேஷன் கிடைக்கல, கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பக்கத்துலேயே காலாட்டி உக்காந்துக்கிறான், அவனுக்கு கொடுக்குறான், நமக்கு கொடுக்கல, நேரம் சரியில்லைன்னு கம்முன்னு இருந்துடணும். ஆனால் அதே நேரத்தில் குரு இப்போ மாறப்போகிறார் சார், குரு உங்களுக்கு வந்து உச்சத்துக்கு வரார், ட்ரை பண்ணுங்க, வெளிநாடோ வெளி மாநிலமோ போகலாம், ரெக்கக்னேஷன் கிடைக்கும்னா இதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணும்போது சக்ஸஸ்.
கண்டிப்பா.
தொழிலில் வந்து பார்ட்னர்ஷிப் நல்ல ஒரு ஃபினான்ஷியல் ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைப்பார், வருமானம் கூடும் சார் அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் எக்ஸ்பேன்ஷன் பண்ணி பிஸ்னஸில் ஜெயிக்கலாம்,
எஜுகேஷன் ஓரியன்டான பீப்புள்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மேற்கொண்டு படிக்கலாம். எது உங்களுக்கு இப்போ ஏஐ படிக்கணும்னு எல்லாரும் பசங்க ஆசைப்படுறாங்க, அந்த மாதிரி லேட்டஸ்ட் சப்ஜெக்ட் என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் ஸ்பெஷலைஸ் பண்ணி நிறைய லாபம் சம்பாதிக்கலாம் இல்லைங்களா? இப்போ நீங்கள் ஷேர் மார்க்கெட்டு, சின்ன திரை, பெரிய திரை இதெல்லாம் கேட்குறீங்க. இந்த திரை இந்த வருஷத்துக்கு நல்லா இருக்குமா?
ம்.
சுக்கிரனது அம்சத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. அதுக்கு தான் நான் முதல்லயே சொன்னேன். அது எதுக்காக சொன்னேன்னா, சுக்கிரனுடைய அம்சம்னா சின்ன திரை பெரிய திரை ரொம்ப நல்லா இருக்கும், பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். என்னதான் பொருளாதார மாற்றங்கள் வந்தாலும் சின்ன திரை பெரிய திரைக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. ஆனால் இந்த வருடம் நமக்கு எலெக்ஷன் வருது இல்லைங்களா? இது வரைக்கும் போஸ்டர், வீடியோ, ஆடியோ எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறது சோஷியல் மீடியா தான், சின்ன திரை தான். நோ டவுட் அட் ஆல். பெரிய ஒரு பிக் ரோல் பண்ண போது இதுதான் மாற்றத்தை கொடுக்கும் ஒரு மாற்றம்.